அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஆயுள் நிர்ணயம் என்பது மனித வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே எப்ப ஆயுள் பங்கங்கள் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு ரகசியமான பயம் வந்து மனிதனுக்கு இருக்கும். எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் இருக்கத்தான் செய்யும். அந்த ஆயுள் பங்கங்களுக்கு ஏதாவது ஒரு சிறிய சூத்திரம் இருக்கிறதா, கொஞ்சம் இந்த திசையில நம்மளை ஏதாவது தட்டிட்டு போயிருதோ, இல்லை முடக்கி விட்டதோ, இல்லை எதுவும் பிரச்சனை பண்ணிருதா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ ஒரு திசை போடுது, நம்ம ஆட்டுக்கு வந்து 10ஆம் பறக்க போய் வந்தேன்னு சொன்னா அங்கே போவேன் இங்கே போவேன் என்ன ஒன்றும் செய்யாதுன்னு வந்து குருட்டு நம்பிக்கையோடு இருக்கக்கூடாது. குருட்டு நம்பிக்கை வந்து ஜோதிட சாஸ்திரத்திற்கு வந்து நான் கடவுளை நம்பிவிட்டேன், எனக்கு கடவுள் இருக்கிறார், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன சொன்னேன், எல்லா மனிதனுக்கும் நேற்று பேசும்போது வருத்தம் இருந்தது, முந்தானத்து பேசும்போது இன்னைக்கு முகம் தெளிவாக இருக்குன்னா வந்து இன்னைக்கு ஒரு மனதில் வந்து என்ன சொன்னான்னா இருக்கிற கவலைகள் பூரா கொஞ்சம் வெளியே போயிருச்சு. இதுதான் இதுவும் கடந்து போகும். அதற்காக வந்து என்ன சொன்னேன், எனக்கு இதுவும் கடந்து போச்சு அப்படிங்கிறதுக்காக யூடியூப்ல பேசாம துட்டு இல்லாம எல்லாம் இருக்க முடியாது. அப்ப குருட்டு நம்பிக்கையை யாரும் தயவு செய்து வைத்து விடாதீர்கள். ஒண்ணு, ஒரு திசை நாயகன் ஓடுறான், எந்த திசை நாயகன் ஓடுனாலும் சரிதான், திசை நாயகன் தான் முதல் ஃபர்ஸ்ட் மெம்பர்ஷிப், அதற்கடுத்து தான் புத்திநாதன். அப்ப திசை நாயகன் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த திசை நாயகன் வந்து ஓடிக்கிட்டு இருக்கான். அப்ப நமக்கு என்னன்னா, நம்ம எதுவும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பாதிப்பு தன்மைகள், பிரச்சனை தன்மைகள் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது, பாதிப்பு தன்மைகள் இருக்கக்கூடாது. நம்ம ரொம்ப நாளைக்கு இருப்போமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரணும். அப்ப வரணும் அப்படிங்கும்போது இவர்கள் ஆயுள் தீர்க்கமானவர்களா, நம்ம ஆயுள் ஒரு ஆயுள் தீர்க்கமான மனுஷனா, இல்ல படக்குன்னு ராத்திரியே வந்து என்ன சொன்னா வந்து நம்மளுக்கு மரணம் வந்துருமா அப்படிங்கிற பயம் இல்லாமல் இருப்பதற்கு ஒரு சூத்திரம் சொல்றேன். நீங்க பயம் இல்லாம இருக்கணும். அந்த பயம் இல்லாமல் இருப்பதற்கு ஒரு சூத்திரம் இருக்கிறது. அப்ப உங்களுடைய சந்திரன், உங்க ராசிநாதன் தான் உங்களுடைய சந்திரன். உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு 6, 8, 12 மறையாமல் இருக்கணும். மெயின் சப்ஜெக்ட் ஜோதிடத்தில் வந்து ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையக்கூடாது.
இது ஜோதிடத்தில் வந்து ஒரு முக்கியமான அங்கம். 6, 8, 12 சந்திரன் மறையக்கூடாது. சரியா? இது மறைந்தாலே ஒரு எல்லாருக்கும் அவன் வந்து 6ல மறைஞ்சவன் வந்து என்ன சொன்னான்னா போராட்டக்காரன் தான். 12ல மறைஞ்சவன் என்ன சொன்னா ஒரு நிம்மதி இருக்காது. 8ல போய் மறைஞ்சாச்சுன்னா சந்திராஷ்டமம் தான். லக்னத்தெட்டுல மறையக்கூடாது. அப்ப இது இந்த மாதிரி ஒரு அமைப்பு முதல் பேசிஸில் இருக்கக்கூடாது. அடுத்த பேஸ் ராசிநாதன் நன்றாக இருந்து, ராசிநாதன் 6, 8, 12 ராசிநாதனுக்கு உண்டான சந்திரன் 6, 8, 12 மறையாமல் இருந்து அந்த சந்திரனுக்கு கேந்திரத்தில் 4, 7, 10 சந்திரனுக்கு கேந்திரத்தில், சந்திரனுக்கு கேந்திரம் என்பது 1 அப்படின்னு கிடையாது. கேந்திரம் என்று சொன்னால் 4, 7, 10 மட்டும்தான். கோணம் என்று சொன்னால் தான் 1, 5, 9. ரெண்டு பேருக்குமே 1, 4, 7, 10, 1, 5, 9ன்னா அப்போ வந்துரு எல்லாமே கோணமும் கேந்திரம் ஒண்ணுமானா கிடையாது. ஒன்லி கோணம் என்பது அது லக்கணத்துக்கு 1, 5, 9. கேந்திரம் என்பது 4, 7, 10. 4 தாய், 7 மனைவி, 10 தொழில். இந்த சந்திர ராசிக்கு 4, 7, 10 குரு இருந்தால் 4ஆம் இடத்துல இருக்கலாம், 7ஆம் இடத்துல இருந்தால் இருக்கலாம், 10ஆம் இடத்துல இருக்கலாம். சந்திர ராசிக்கு 4, 7, 10 குரு செவ்வாய், குரு செவ்வாய் லக்கணாதிபதி லக்கணம், இந்த 4 பேர் இருந்தால், இது யாராவது ஒருத்தர் இருந்தாலும் நம்ம பாட்டுக்கு பேசாம ஐயா நம்மளை வந்து யமன் வந்து தட்டிட்டு போக மாட்டாரியா, நம்ம பயப்பட வேண்டாம் ஐயா. ஏன்னா நம்மளுடைய சந்திரனுக்கு 4லே நம்ம லக்கணம் இருக்கு, இது ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கலாம். நம்மளுடைய சந்திரனுக்கு நம்மளுடைய லக்கணாதிபதி 4ல இருக்காரு, அல்லது 7ல இருக்காரு, அல்லது 10ல இருக்காரு, நம்ம பயப்பட வேண்டாம். நம்மளுடைய சந்திரனுக்கு 4ஆம் இடத்துல குரு இருக்காரு, அல்லது 7ஆம் இடத்துல குரு இருக்காரு, அல்லது 10ஆம் இடத்துல குரு இருக்காரு, அப்ப ஆயில பத்தி பயப்பட வேண்டாம். நம்மளுடைய இந்த 4 தான் சந்திர ராசிக்கு 4, 7, 10 லக்கணாதிபதி குரு செவ்வாய் லக்கணம் இருந்து விட்டால் இவர்கள் தீர்க்க ஆயுள் உடையவர்கள். எப்படி ஷார்ட்டா இருக்குதா? அப்ப நம்ம வந்து இதுல ஏதாவது ஒரு விதத்தில் கடவுள் நமக்கு ஒரு அனுகிரகம் கொடுக்காம போயிருப்பாரா? ஒரு அனுகிரகம் கொடுக்க 4 சப்ஜெக்ட் கொடுக்குறான். அந்த ஒரு சப்ஜெக்ட்னாலும் 4 பேரை சொல்றான். லக்கணம், லக்கணாதிபதி, குரு, செவ்வாய், இந்த 4 பேரை சொல்றான். இந்த 4 பேர்ல ஒருத்தனாலும் சந்திரனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்க மாட்டானா?
அவ்வளோ அபாக்கியசாலியை நம்ம பிறந்திருக்க போறோம். அபாக்கியசாலிகள் இருக்கிறாங்க. இப்போ எனக்கெல்லாம் சந்திரனுக்கு 10இல் செவ்வாய். அதனால வந்து என்ன சொன்னா கொஞ்சம் தெம்பா இருந்தேன். ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது கடவுள் கொடுத்த கொடுப்பினை, கடவுள் கொடுத்த கொடுப்பினை. அது வந்து என்ன சொல்றான்னா, அதை மாதிரி எல்லாத்துக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் செக் பண்ணணும். சந்திரனுக்கு 10இல் வந்து சுக்கிரன் இருந்தால், சாரி, சந்திரனுக்கு 10இல் செவ்வாய் இருந்தால், குரு இருந்தால் அவன் தீர்க்காயுள் உடையவன். ஆமா, சாதாரண விஷயம் கிடையாது, சாதாரண விஷயம் கிடையாது. சந்திரனுக்கு 4இல் வந்து லக்கணம் விழுந்துட்டா அவன் தீர்க்காயுள். சந்திரனுக்கு 7இல் லக்கணம் விழுந்து விட்டால், சந்திரனுக்கு 10இல் லக்கணம் விழுந்து விட்டால், சந்திரனுக்கு 4இல் லக்கணாதிபதி, சந்திரனுக்கு 7இல் லக்கணாதிபதி, சந்திரனுக்கு 10இல் லக்கணாதிபதி, இவர்கள் தீர்க்காயுள். சந்திரனுக்கு 4இல் குரு செவ்வாய், சந்திரனுக்கு 7இல் குரு செவ்வாய், சந்திரனுக்கு 10இல் குரு செவ்வாய், யார் இருந்தாலும் இவர்களுடைய வந்து ஆயுளை வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஏஜ்டு பேர்சனாக இருந்துதான் இவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையை முடிவுரைக்கு வருவார்கள். அதனால இப்படி உங்க ஜாதகத்துல இருக்கான்னு வந்து நீங்க பாருங்க, பார்த்து உங்களை தைரியப்படுத்தி கொள்ளுங்கள். எப்போ ஒரு மனிதன் ரெண்டு விஷயத்த ஆயில் சார்ந்த விஷயத்தை பேச ஆரம்பிச்சாச்சுன்னா, அந்த ஆயில் சார்ந்த விஷயத்தை பேசும் போதே வந்து என்ன சொல்றான்னா வந்து சனி வந்து என்ன செய்வாரு, நம்மளெல்லாம் வேலை செய்ய விடாம இவங்க ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். ஆமா, அதாவது வந்து போலீஸ்காரன் வந்து மறிச்சா லைசன்ஸ் இல்லாம இருந்தா தான் வந்து, லைசன்ஸ் இல்லாமல் ஏதாவது பிரச்சனை இருந்தா தான் நிமிர்ந்து நிற்க முடியும். எல்லாம் இருக்குது, என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்றான்னா, அப்படியா என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உனக்கு ஆப்பு வைக்கும் பாரு அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாத்துக்கும் வரும். இதுதான் இயற்கை. அப்ப ஒரு ஆதிபத்தியமுடைய நபரிடம் போய் வந்து நாம் எதிர்த்தோம் என்று சொன்னால் நாம் என்னைக்கு இருந்தாலும் மாட்டிக்கிடுவோம். அப்ப நம்ம என்ன செய்யணும், ஆயில் சார்ந்த விஷயத்தில் தினமும் நான் சொல்லுகின்ற ஒரு மந்திரத்தை அழகாக சொல்லுங்கள். ஒண்ணுமே இல்லை. லங் லானா இங்கண்ணா லங் சிவய நம, லங் சிவய நம, லங் சிவய நம என்று சொன்ன எல்லா மனிதனும் டெய்லி 108 தடவை லங் சிவய நம, லங் சிவய நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை தினமும் 108 தடவை நீங்கள் சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஆயுள் ஸ்தானாதிபதியோ லக்னாதிபதியோ சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தாலும் ராகு தோஷமுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தாலும் இது ஆபத்தானது.
ஆபத்தானது. சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் லக்னாதிபதியோ அட்டமாதிபதியோ உட்கார்ந்து விட்டால் சனியோடைய அந்தரத்திலேயோ சனியோடைய சூட்சுமத்திலேயோ 10 நிமிஷத்துல தட்டி தூக்கிடுவான். ராகுவோடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதியோ லக்னாதிபதியோ நின்று விட்டால் கண்டிப்பாக விஷம் குடிக்க வைக்க கூட தயங்க மாட்டான். வாகன விபத்தை உண்டாக்குவான். வண்டியை முட்டை விட்டு ஆக்சிடென்ட்டை உருவாக்குவான். இதெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் செய்யற அவர்களுக்குண்டான காரகத்துவம். அதை போய் வந்து என்ன சனி இப்படியா அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. அவர்களுக்கு உண்டான காரகத்துவம் இதுதான். இதை நீங்கள் மாற்றிக்கொள்ளவே முடியாது. அப்ப நம்ம பார்த்து கொண்டு நாம் அதற்குண்டான வந்து ரெமிடிஸ் மீன்ஸ் என்ன சொன்ன மந்திரம் தான். எவன் ஒருவன் மந்திரத்தை மனமாறவும் நேசித்து உண்மையாக சொல்லுகின்றானோ அவனுக்கு மந்திரத்திற்குண்டான அந்த தேவதையும் அந்த பீஜா மந்திரங்களும் 100% அக்யூரேட்டா, 100% அக்யூரேட்டா வேலை செய்யும். எந்தவித பாதிப்பையும் தராது, எந்தவித பிரச்சனையும் தராது. தலைக்கு வந்தது தலை பாகையோடு போய்விடும். அதற்கடுத்து இன்னொரு தடவை இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். அதாவது வந்து கோவில்கள்ல கிணறுகள் இருக்கும். இந்த கோவில்கள்ல கிணறுகள் இருக்கும்போது உள்ள போகும்போது சில எல்லா கோயிலும் இருக்குது. இப்ப எல்லாம் மூடி போட்டு வச்சிருக்காங்க. ஒண்ணுமே வேண்டாம். அப்படி கோயிலுக்குள்ள போகும்போது ஒரு 1 ரூபா காயின்ஸ் எடுங்க, எடுத்து தலையை வலம் மூணு இடம் மூணு சுத்தி அந்த கோயில் கிணத்துக்குள்ள போட்டுப்போங்க. கர்மா குறையும், கர்மா குறையும், கண்டிப்பா குறையும். அதெல்லாம் கோயில்ல கிணறு, கோயில்ல தெப்பமெல்லாம் வச்சதுக்கு காரணம் என்ன? ஏன் குளிக்க வச்சான்? என்ன காரணம்? இந்த காலத்துல கோயில் இருக்கிற நம்ம அசுந்தம் பண்ணதுனால எல்லா கோயில்கள் இருக்கிற தெப்பத்தையும் பூட்டி போட்டு வச்சிருக்கிறான். எதையுமே உள்ள போக முடியல. அது தண்ணி அது பாட்டுக்கு இருக்குது. மக்கள் பருமாறல மிந்தி காலை கழுவிட்டு உள்ள போனோம். இப்ப வீட்டுல இருந்து காலை கழுவிட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கோயில்களில் நந்தவனம் இருக்கிறது, பராமரிக்கப்படாமல் இருக்கிறது. அப்ப கோவிலில் இருக்கின்ற கிணற்றில் உள்ளே போகும்போதே அந்த 1 ரூபா காயின்ஸை தலையை 3 சுத்து, வலம் 3 இடம் 3 சுத்து வந்தவன்னு சொன்னான்னா சுத்தி அந்த கிணத்துக்குள்ள போடுங்க. உங்களுடைய ஆயுள் தீர்க்கமாகும். நான் சொன்ன மந்திரம் லங் சிவயநம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை தயவு செய்து எல்லா மனிதனுமே 108 தடவை சொல்லலாம். கண்டிப்பாக உங்கள் ஆயுள் சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக தீரும். உங்களுடைய ஆயுளுக்கு இதுதான் ஒரு சூத்திரம். பார்த்து பயன் வருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.